வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் அருளிசைமணி மற்றும் திருப்புகழ்மணி MJF line திரு முத்துக்குமார் அவர்கள், மானகிரி.
மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி, அவன் மலர்முகம் கண்ட நாள் முதலாக என் மனமே உருகுதடி, என் மனமே உருகுதடி. மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி, அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக என் மனமே உருகுதடி, என் மனமே உருகுதடி. காணும் கந்தன் கருணை விழிகள் காந்த மலர்களடி, காணும் கந்தன் கருணை விழிகள் காந்த மலர்களடி. நாமை காக்கும் முருகன் கைகள் என்பவை கருணை மலர்களடி, கருணை மலர்களடி. பூத்தனன் மலரின் அழகினைப் போலவன் புரிந்திடும் புன் சிரிப்பு, பூத்தனன் மலரின் அழகினைப் போலவன் புரிந்திடும் புன் சிரிப்பு. இந்த புவனத்திலெல்லாம் விரிக்கும் அது ஓர் அழகின் வலை விரிப்பு, அழகின் வலை விரிப்பு. மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி, அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக என் மனமே உருகுதடி, என் மனமே உருகுதடி.
12 ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே மலரும் குறிஞ்சி மலர். 12 ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே மலரும் குறிஞ்சி மலர். அந்த பன்னிரு கையன் முருகன் என்பதை பகரும் அழகு மலர், பகரும் அழகு மலர். பல மலரொன்றாய் மலர்ந்தது போலவன் பார்த்திடும் தனி அழகு. பல மலரொன்றாய் மலர்ந்தது போலவன் பார்த்திடும் தனி அழகு. அவன் பாத மலரில் பக்தி மலரினை படைத்திடவே பழகு, தினம் படைத்திடவே பழகு. மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி. அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக என் மனமே உருகுதடி, என் மனமே உருகுதடி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோ.